பாவேந்தர் பாரதிதாசனின் நினைவு நாளை ஒட்டி அவர் எழுதிய பாடலை இந்த பதிவில் பாடுபவர் பாடகர் சமர்ப்பா குமரன்.
கனியிடை ஏறிய சுளையோ உடல் கழகிட ஏறிய சாரோ பனியேறிய தேனோ காய்ச்சும் மானிடை ஏறிய சுவையோ நனிபகு மொழியோ பாலோ தென்னை நாடிய குளிரில நீரோ நனிபகு மொழியோ பாலோ தென்னை நல்கிய குளிரில நீரோ இனியன என்றென்றும் தமிழை உயிர் மொழியே இனியன என்றென்றும் தமிழை என் உயிர் தந்தே. ஒளிவிடை வண்டில் ஒலியோ ஓதை புனலிடை வாய்க்கும் களியோ ஒளிவிடை வண்டின் ஒலியோ ஓடை புனலிடை வாய்க்கும் களியோ முகலிடை வாய்க்கும் இசையோ வீணை ஒத்திடும் அமுதோ பண்ணும் குழலிடை வாய்க்கும் இசையோ வீணை ஒத்திடும் அமுத பண்ணும் குழலிகள் மழலை பேசும் பெண்கள் பொங்கிடும் இதழின் வாய்ப்போம் புகவிகள் மழலை பேசும் பெண்கள் பொங்கிடும் இதழின் வாய்ப்போம் விடையுவனேனும் அமுதும் நானும் மெய்யாய் உடலுயிர். விடையுவனேனும் அமுதும் நானும் மெய்யாய் உடலுயிர். செங்கல் வாட்டிய போதும் அது நெய் தேக்கிய கரியும் மகனும் செங்கல் வாட்டிய போதும் அது நெய் தேக்கிய கரியும் மகனும் தன்னிக பாணிய முன்னை பட்டி கயிறோடு முழங்கும் தாரும் தன்னிக பாணிய முன்னை கட்டி தயிரோடு முழங்கும் தாரும் நன்மதுரங்கை கிழங்கு தாழ்ந்தாவிலே விடும் அப்பம் நன்மதுரங்கை கிழங்கு தாழ்ந்தாவிலே விடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே உன் உடலை வளர்ப்பன தமிழா உயிரை அறிவை வளர்ப்பது தமிழே உயிரை அறிவை வளர்ப்பது தமிழே உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே உயிரை அறிவை வளர்ப்பது தமிழே.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.